அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சாரீ தான் பார்க்க போகிறோம். என்ன சாரின்னு பார்க்கலாம். நாம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறது லெனின் காட்டன் சாரீ தான். லெனின் காட்டன் சாரீ நார்மலாக ரொம்ப லைட் வெயிட் அண்டு ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து கட்டிக்கிறதுக்கும் சரி, நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கிளாத்து தான் இது. உங்களுக்கு இதில் கஞ்சி போட்டு அயன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நிழலில் உணர்த்தி நீங்கள் அயன் பண்ணி வச்சிட்டாலே இந்த சாரீ வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாகவே மெயின்டைன் ஆகும். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற சாரீ இந்த லெனின் காட்டன் சாரீ. ஏன்னா இது வந்து நீங்கள் வெயிலில் போகும்போது மேக்ஸிமம் இதில் லைட் கலர் தான் வரும். அதனால் நீங்கள் வெயிலில் போகும்போது இந்த சாரியோட கலர் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். வெயிலில் போகும்போது நார்மலாக டார்க் கலர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த லெனின் காட்டன் சாரியில் மேக்ஸிமம் டார்க் கலர் வரதில்லை, கொஞ்சம் லைட் கலராகவே தான் வரும். அதனால் உங்களுக்கு வெயிலில் கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஆப்டான சாரீ இது. இந்த சாரியை யார் யாரெல்லாம் கட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்கலாம். இது இவங்களுக்கு தான், ஏஜ் ஆனவங்களுக்கு தான், சின்ன பசங்களுக்கு தான், பர்டிகுலராக எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா இதில் உள்ள டிசைன் அந்த மாதிரி, இதில் உள்ள டிசைன் எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கிறதுனால இந்த சாரீ எல்லாரும் வேர் பண்ணக்கூடிய சாரீ தான். இந்த சாரியில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ லேட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு பிடிச்ச கலர் கிடைக்காம போகும். ஏன்னா இது இப்போதைக்கு நல்ல ட்ரெண்டிங்கில் ஒன்றில் நிறைய பேர் கேட்குற ஒரு ப்ராடக்ட் தான் இந்த சாரீ, இந்த லெனின் காட்டன் சாரீ. அதனால் உங்கள் ஆர்டரை வந்து நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு எதாவது தேவைன்னா அவங்களும் புக் பண்ணி எடுத்துக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன மாதிரி சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்பவே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சாரியில் வந்து கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஒரே டிசைன் ரிப்பீட் ஆகிட்டு இருக்காது. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். உங்களுக்கு இந்த சாரீ கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.